Hi friends, welcome to kani tamilachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான காம்படிஷன் நடக்க போகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
இந்த காம்படிஷன் எங்கிருந்து வந்து வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தங்க தமிழன் ஜவுளி ஸ்டோர்லேருந்து தான் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் காம்படிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாக்கு பை போட்டி. இதில் பெரிய பசங்க சின்ன பசங்களுக்கு தனித்தனியாக வச்சாங்க. அதில் வின் பண்ணவங்களுக்கு திரும்ப இன்னொரு ரவுண்டு வச்சு செலக்ட் பண்ணாங்க. பெரிய பசங்களோடவே வரணும் வந்துட்டான். நெக்ஸ்ட் என்ன காம்படிஷன் பார்த்தீங்கன்னா, கனியும் கரண்டியும். இதுவும் அப்படிதான், ரெண்டு ரவுண்டு வச்சு அதில் வின் பண்ணவங்களை செலக்ட் பண்ணி திரும்ப இன்னொரு ரவுண்டு வச்சு செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு கயிறு இழுத்தல் போட்டி வச்சாங்க. அதுலயும் அப்படிதான், யாரு வின் பண்ணாங்களோ அவங்களுக்கு பிரைஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் சேர். இதுவும் ரெண்டு ரவுண்டு வச்சு இதுல வின் பண்ணவங்களை திரும்ப ஒரு ரவுண்டு வச்சு செலக்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் என்ன காம்படிஷன் பார்த்தீங்கன்னா, பலூன் ஊதி உடைத்தல் போட்டி. இதுலயும் அப்படிதான், சின்ன பிள்ளைங்க பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு தனித்தனியா வச்சாங்க. பலூன் பெருசா இருந்ததுனால அவங்கனால ஊதவே முடியல. ஆனா ஊதி எப்படியோ உடைச்சிட்டாங்க. இதை திரும்ப ஊதுறது கஷ்டம்னு ஒரே ரவுண்ட்ல செலக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து ஸ்லோ சைக்கிள் வச்சாங்க. யாரு ஸ்லோவா வர்றாங்களோ அவங்க அதுல வின்னிங். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கயிறு இழுத்தல் போட்டி. இது பெண்களுக்கு வச்சாங்க. இதுல நானுமே கலந்துக்கிட்டேன். இதுல பாத்தீங்கன்னா வின் பண்ணவங்க யாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சுக்கலாம் யார் இதுல வின் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.